ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா kitchen counter top organization video தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்கு போய் பார்த்துடலாம். இப்போ கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே வந்து கிச்சன் வந்து ஒரே மாதிரியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து கிச்சனில் எப்போதும் வந்து அதிக நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற இடம்னு பார்த்திங்கன்னா கிச்சன் தான். அப்போ வந்து ஒரே மாதிரி இருந்தால் நமக்கும் கொஞ்சம் வந்து போரிங்காக இருக்கும் இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நம்ம ஒரு சில சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வேலை பார்க்குறதுக்கு ஒரு ஒரு எனர்ஜியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும் கிச்சனை. அதுக்கு ஒன்றும் நம்ம பண்ண தேவையில்லைங்க. நம்ம எப்போதும் வச்சுருக்கக்கூடிய அந்த ரேக்கை வந்து வச்சுருக்க இடத்துலேருந்து வேறு ஒரு பக்கமாக மாற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுவே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். நல்ல ஒரு எனர்ஜியாக நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் நமக்கும் வந்து நல்லாயிருக்கும். அது போல் தான் நான் வந்து இப்போ இந்த லெஃப்ட் சைடு வந்து ரேக் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்போதும் நமக்கு கைக்கு அதிகமாக அவசரமாக எடுக்கக்கூடிய மசாலாக்கள், அதோட வந்து காஃபி, டீ தூள், ஜீனி, அப்புறம் வந்து எண்ணெய், அதெல்லாம் தான் நமக்கு நமக்கு ஹேண்டியாக இருக்கிற மாதிரி நம்மளே வச்சுக்க வேண்டியது தான். இப்போ மற்ற இடங்களை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணால் கூட இப்போ பசங்களுக்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், எதை எங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது. பட் வந்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்ம ஹேண்டில் பண்ண போகிறது மேக்ஸிமம் வந்து நம்ம தான். ஏதோ நமக்கு முடியாத அன்றைக்கி அப்படின்னாக்கா பசங்க வந்து நிற்பாங்க, ஹஸ்பண்ட் வந்து எதுவும் பண்ணுவாங்க. மற்ற நாட்களில் மேக்ஸிமம் நம்ம தானே பண்ணுறோம். அதனால் நமக்கு தெரிஞ்ச மாதிரியே நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நான் அந்த ஆயில் பார்த்திங்கனாக்கா நான் அந்த வாளியில் தான் வச்சுருக்கேன். அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அது க்ளீன் பண்ணுறதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக வசதியாக இருக்குது. இந்த ஆயில் டிஸ்பென்சர் வாங்கலான்னு பல தடவை யோசனை பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் அதை வந்து ரெண்டு விஷயத்தினால நான் அவாய்ட் பண்ணேன். ஒன்று, அது க்ளீன் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்க மாதிரி தோணுச்சு எனக்கு. அதாவது இந்த அது ரொம்பவே அந்த வாய் குறுகலாக வரும், அதனால் வந்து யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ரெண்டாவது கிளாஸு. அந்த ரெண்டு விஷயத்துக்காகவே நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல தான் நம்ம பிளாக் கலர் ஸ்டாண்ட் வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அதே பிளாக் கலர் ஸ்டாண்ட் வந்து முன்னாடி இந்த பக்கம் இருந்துச்சு. இப்போ அந்த பிளாக் கலர் ஸ்டாண்ட் அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம இங்கே வந்து இந்த உட்டன் ஸ்டாண்டை வந்து வச்சு சின்னதாக ஒரு டெக்கர் மாதிரி நான் பண்ண போகிறேன். அது வந்து இந்த உட்டன் ஸ்டாண்டே வந்து இது அசம்பிள்டு தான். அதாவது எப்படின்னா வெளியில் கொடுத்து செஞ்சது தான். பட் வந்து இந்த பலகை வந்து வீட்டில் இருந்தது, அதை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வேணும்னு சொல்லி செஞ்சது. பட் இது ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ இதில் வந்து மேலே வந்து ஒரு வீடு, அது ஐஸ்கிரீம் ஸ்டிக்கால் பண்ணது, நான் தான் பண்ணேன். பட் அது பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி தான் அது வந்து நல்ல ஒரு நல்ல ஷோகேஸில் வச்சுருந்தோம் கொஞ்ச நாள். அப்புறம் வந்து பசங்க எடுத்து உள்ளார வச்சுட்டாங்க, அப்படியே இருந்தது. இப்போ இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து அது உட்காரணும்னு இருந்திருக்கு. நான் இப்படி வச்சேன்னா என் பொண்ணு வேறு பல்லி இருக்கும் இல்லைங்களா, ஏம்மா பல்லிக்கு வீடு கட்டி வச்சுருக்கீங்களா, நல்லா அது வசதியாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
இல்லைப்பா அது எவ்வளோ நேரம் இருக்க போகுது, அது பாட்டு வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதை போல் வச்சுருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கிறதுனால நமக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும், நமக்கு வேலை செய்கிறதுக்கும் நல்லா ஒரு ஹாப்பியாக நம்மளும் வேலை செய்யலாம். இந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணணும் இப்படி என்ன நீங்கள் எதாவது ஐடியா சொன்னால் கூட அப்படியும் பண்ணலாம். எப்படி இருந்தாலும் உங்களோட கருத்தை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்து வந்து மதியம் சமையலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மதியம் சமையல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கீரை, முருங்கைக்கீரை போட்டு தண்ணி சாறு, அதாவது தண்ணி சாறு சொல்லுவாங்க, ஒரு சில இடங்களில் கயனி சாறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா கொண்டக்கடலை மசாலா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி சாறு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பார்த்திங்கன்னா இது முருங்கைக்கீரையில் பண்ணலாம், அதோட மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா அதுலேயும் பண்ணலாம். இது வந்து வயிறு புண்ணில் இருந்ததுன்னு வச்சிங்களேன், அல்சர் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அல்சர் இருக்கவங்க தான் சாப்பிடணும்னு கிடையாது. நார்மலாக நம்ம வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிட்டாலே வந்து அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதில் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் அதோட ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டு ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டுட்டு அது நல்லா கொதித்த பிறகு கீரையை வந்து நல்லா அள்ளி வச்சு வேக வச்சுட்டு இதோட தேங்காய் அரைச்சி ஊற்றிட வேண்டியது தான், அவ்வளோதான். இப்போ மதிய சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இப்போ ஈவினிங் ஒரு வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முன்னாடியே ஒரு வாட்டி பண்ணியிருந்தேன், நல்லா தான் இருந்துச்சு. சரி மறுபடியும் இன்னொரு பேட்ச் அதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா காஞ்ச பூ, இது வந்து நீங்கள் ஆல்ரெடி சாமிக்கு போட்ட பூவாக இருக்கலாம், இல்லை வீட்டில் வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்த பூ வந்து நீங்கள் இதை போல் காய வச்சு எடுத்து வச்சுருந்தாலும் அதுலேயும் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் வந்து சாமிக்கு போட்ட பூவும் இருக்குது, இதில் வந்து எக்ஸஸாக நான் காய வச்சும் வச்சுருக்கேன். அதையும் எடுத்துகிட்டு இது வந்து மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து பார்த்திங்கன்னா நல்லா காய காய தான் அதில் நல்லா வாசனை வரும். அந்த மறிக்கொழுந்தையும் கொஞ்சம் அதுலேயும் வந்து உருவி சேர்த்துட்டு இதை ரெண்டையும் நல்லா வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோட பார்த்திங்கனாக்கா சாம்பிராணியும் குங்குளியமும் சேர்ந்த அந்த அந்த பவுட்ரு தான் சேர்க்குறேன். இது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்ததுனால கொஞ்சம் சலிச்சு சேர்த்துக்கலான்னு சொல்லி சேர்த்தேன். இதோட வந்து கொஞ்சம் சந்தனம், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தசாங்க பொடி இருந்தது, அதுவும் சேர்த்துருக்கேன். அந்த கிளிப்பிங்ஸ் வந்து உங்களுக்கு காட்ட முடியல, அது மிஸ் ஆகிட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதோட வந்து ரோஸ் வாட்டர் நம்ம கடைகள்லேயும் கிடைக்கும், இல்லைன்னா நார்மலாக நீங்கள் நாட்டு ரோஸ் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா ஒரு நாலஞ்சு பூ எடுத்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் அந்த பெட்டல்ஸை மட்டும் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த கலர் வந்து அப்படியே அதில் இறங்கிடும்.
கொஞ்ச நேரம் அந்த தண்ணியிலே போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு ரோஸ் வாட்டர் வந்து ரெடி ஆகிடும். நான் இப்போ அதை மாதிரி க எடுத்து வச்சுருந்த அந்த த வாட்டரை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இதோடு வந்து கொஞ்சம் நீங்கள் ஜவ்வாது பவுடர் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. பட் ஜவ்வாது சேர்த்துட்டிங்கனாலும் நல்லா வந்து மணம் சூப்பராக இருக்கும். இப்போ இது போல் ஒரு குச்சி, இது வந்து கம்பு பேக் இருக்குது பார்த்திங்களா, குச்சி பேக்குன்னு சொல்லுவோம்ல, அதில் உள்ள அந்த ஹேண்டிலில் அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் உங்களை எந்த சைஸு தேவையோ இதை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் கடைகளில் பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இது கூட கொஞ்சம் வந்து லென்த்தாக இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு இந்த பவுட்ரு வந்து உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம், ஓரளவுக்கு ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இது போல் பென்னு வச்சு நீங்கள் இப்படி வெளில எடுத்து விட்டிங்கனாக்கா அழகாக வந்துடும். இல்லை சிலர் வந்து சிரிஞ்சு வச்சு செய்கிறாங்க அப்படின்னு கூட பண்ணலாம். பட் வந்து நான் இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணேன். இதுவே வந்து ஃபஸ்ட்டு செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் கடகடன்னு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் வந்து செஞ்ச உடனே அதில் கையை வச்சு பாத்துறாதீங்க, கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பிறகு தான் அது வந்து கொஞ்சம் செட் ஆகும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு இந்த ஷேப் பண்ணுறது க கஷ்டமாக இருந்ததுன்னா இது போல் வந்து பிடிச்சி பிடிச்சி இப்படி கோன் ஷேப்பில் கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இது வந்து நம்ம நம்ம கைகளால் செஞ்சதை நம்ம வந்து பூஜை அறையில் நம்ம ஏற்றும் போது நமக்கு ஒரு மனநிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். இது வந்து நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணலாம். இதை போல் நிழல்லே வச்சோ இல்லை வெயிலில் வைக்கல, நான் நிழல்ல வச்சு தான் நான் வந்து உலர்த்தி எடுத்தேன். அது இன்னொரு நாள் ஏற்றி காட்டுறேன் காஞ்ச பிறகு. அடுத்து நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. நைட்டு தோசையும் அந்த கொண்டக்கடலை மசாலா வச்சு பசங்க சாப்பிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் சட்னி அரைச்சி சாப்பிட்டோங்க. அவ்வளோதான். நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனை வந்து கையோட க்ளீன் பண்ணி பழையபடி இருந்தபடியே வச்சுட்டு படுத்தா தான் காலைல ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.